om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உன் அப்பன் திருச்செந்தூர் murugan நான் உன்கிட்ட பல முறை பல விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் சொன்னாலும் கூட நீ எப்போதுமே நல்லதை நினைக்கிறியோ இல்லையோ கெட்டதை அதிகமாக யோசிக்கிற. கெட்ட விஷயங்களை ரொம்ப ஆர்வமாக பார்க்கிறாய், ரசிக்கிறாய். இனிமேலாவது உன் மனசுல இருக்கக்கூடிய அந்த குரூர எண்ணங்களையும் தேவையற்ற கொடிய சிந்தனைகளையும் உன் மனசுல இருந்து தூக்கி போட்டுடு. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை உன்கிட்ட சொல்றதுக்காக தான் உன் அப்பன் murugan உன்னை பார்க்க வந்தேன். இன்னைக்கும் நான் சொல்றதை கேட்காம என்னை அலட்சியப்படுத்தினா இனி கண்டிப்பாக உன்னை பார்க்க வரவே மாட்டேன் என் செல்வமே. எப்பவுமே உன் மனசுல உயர்ந்த சிந்தனைகளையும் நல்ல லட்சியங்களையும் வச்சுக்கோன்னு நான் சொன்னேன். ஆனா சிந்தனைகளை நீ எப்படி வச்சுக்கிறியோ என்னவோ, உனக்குன்னு பெருசா லட்சியமும் ஆசையும் இல்லை. ஆசையும் லட்சியம் இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட அதை அடைவதற்காக பெருசா முயற்சி எதுவும் செய்ய மாட்டீங்க. இப்படியே சோம்பலாக வாழ்க்கையை வாழ்ந்து எதை சாதிக்க முடியும்? உனக்குன்னு உயர்வான ஒரு லட்சியத்தை வச்சுக்கோ. எப்போதும் உண்மையவே பேசு. அதுதான் உனக்குள்ள வலிமையை அதிகரிக்கும் நான் சொன்னேன். ஆனால் இந்த உலகத்து மனிதர்கள் எல்லாருமே நான் சொன்னதுக்கு எதிராக நீங்களே ஒன்றை யோசிச்சு நீங்களே ஒன்றை செஞ்சுட்டு அப்புறம் அதை சொன்னது நாங்கள் தாங்கிற மாதிரி என் மீது அதை சாற்றுவது எப்படி சரியாக இருக்கும்? பொய்யுங்கிறது ஒரு மனுஷனை நிம்மதியாக வாழ விடாது. ஆனால் உண்மை கண்டிப்பாக ஒரு மனிதனை அந்த கஷ்டத்தோட சாக விடாது. நீ எப்பவுமே உண்மையவே பேசக்கூடிய பிள்ளையாக இருந்தினா அது உன் வாழ்க்கைக்கு இன்னும் வலிமை சேர்த்து உனக்கான உதவிகளையும் செஞ்சு கண்டிப்பாக உன்னை ஜெயிக்க வைக்கும். எதுவுமே சொல்றதை கேட்கும்போது இது நடக்குமான சந்தேகம் வரலாம். ஆனால் நீ உண்மையா நேர்மையா வாழ ஆரம்பிச்சினா நான் சொன்ன அனைத்துமே உன் வாழ்வில் நடப்பதை உன்னால் புரிஞ்சுக்க முடியும் என் செல்வமே. தான் மட்டும் நல்லா இருந்தா போதும், தன்னை சுற்றி இருக்கிறவங்க எப்படி கஷ்டப்பட்டாலும் என்ன ஆனாலும் கவலை இல்லைன்னு தன்னை மட்டும் பற்றி மட்டுமே யோசிக்கக்கூடிய சுயநலக்கார மனிதர் யாராக இருந்தாலும் முதல்ல அவங்கள விட்டு விலகி நில்லு. ஏன்னா அவங்க கூட சேர்ந்து உன் குணமும் மாறிக்கிட்டே வருது என் செல்வமே. இனிமேலும் சுயநலத்தோடு உனக்காக மட்டுமே யோசிக்காம உன்னை சுற்றி இருக்கிற இந்த உலகத்தையும் உன் குடும்பத்தில் உன் கூடவே இருக்கிற மனிதர்களை பற்றியும் கூட கொஞ்சம் அதிகமாக யோசிக்க பாரு. நீ இயல்பாக நல்ல பிள்ளைதான். உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியா செய்யணும்னு நினைக்கிற பிள்ளைதான். ஆனால் உனக்கே தெரியாம உன்னை மீறி உன் மனசுக்குள்ள இந்த குரூர எண்ணமும் கொடுமையான செயல்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குன்றத நீ எப்போது உணர்ந்து கொள்ளப் போகிறாய்?
எல்லா மனிதர்களும் இந்த உலகத்துல சுயநலக்காரர்களாக மாறிக்கிட்டே வர்றாங்க. அந்த வரிசையில என் அன்பு பிள்ளையான நீயும் போய் முழுவதுமாக சேர்ந்து இந்த கெட்ட எண்ணம் கொண்ட மனிதர்களைப் போல மாறிவிடாதே. எப்பவுமே எதை செஞ்சாலும் அந்த செயலின் மூலமாக யாருக்கும் எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு யோசிச்சு செயல்படு. ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பாக பலமுறை நீ யோசிச்சு செயல்படும் போது அதன் மூலமா உனக்கும் எந்த பிரச்சனையும் வராது, மற்றவங்களுக்கும் எந்த துன்பமும் வராது. அதனால தானே எப்போதும் எதையும் யோசிச்சு செய்யின்னு சொல்றேன். உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் உனக்கு எத்தனையோ அனுபவங்கள் கிடைச்சிருக்கும். அந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு இனிமே வாழப்போற வாழ்க்கையை சரியாக வாழ முயற்சி செய். எப்பவுமே ஒரு அனுபவம் இன்னொரு அனுபவத்துக்கு தடையாக போய் நிற்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கிற அனுபவத்தை வச்சு இன்னும் என்ன எப்படி உன் வாழ்க்கையை சிறப்பாக மேம்படுத்திக்க முடியும்னு யோசி. உன்னை விட உன் திறமை மதிக்கப்படும்படியும் உன்னை விட உன்னுடைய புத்திசாலித்தனம் எல்லாராலும் பாராட்டுப்படியான சூழ்நிலைகளை நான் உருவாக்க போறேன். அதுக்காக நீ சந்தோஷப்படத்தான் வேண்டும் என் செல்வமே. ஏன்னா தன்னை விட தன் திறமை மதிக்கப்படுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். இந்த உலகம் பொய்யானதாகவும் போலியானதாகவும் மாறிதான் போயிடுச்சு. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்படிப்பட்ட இந்த உலகத்தை மாற்றணும்னா நீ அடுத்தவங்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அவங்க எதுவுமே செய்ய மாட்றாங்க, இவங்க எதுவுமே செய்ய மாட்றாங்கன்னு அடுத்தவங்களையே குறை சொல்லிக்கிட்டு இருக்காம இந்த உலகத்தை மாற்றணும்னு நினைக்காம அந்த மாற்றத்தை முதல்ல உனக்குள்ள இருந்து தொடங்கு. நீ முதல்ல எல்லாத்தையும் சரியா செய்றியான்னு யோசி. உன்னுடைய குறைகள் என்னன்னு யோசிச்சு அதை நிறைவாக மாற்றி கொள்ளும்போது உன் வாழ்க்கை தானாக மாறுறத உன்னால் புரிஞ்சிக்க முடியும். நீ மாறுறதை பார்த்து உன்னுடைய செயல்கள் சரியாக இருப்பதை பார்த்து அதன் மூலமாக உனக்கு நன்மைகள் நடப்பதை பார்த்து இந்த உலகம் தன்னால் மாறிவிடும் என் செல்வமே. நல்லவங்களுக்கு நல்லதே நடக்கும்ன்றத ஓ மூலமாக தான் இந்த உலகத்துக்கு உணர்த்தணும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமா நீ எப்பொழுதும் நல்லதையே நினச்சி நல்லதை செய்யக்கூடிய பிள்ளையாக மாறினா இந்த முருகப்பெருமான் அதற்குரிய பலனை பரிசாகவும் பொக்கிஷமாகவும் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில கொடுப்பேன். எப்போ ஒரு மனிதனுக்கு துக்கம் அதிகமாகி தூக்கம் கெடுதோ அப்போதே அவன் வாழ்க்கையில தோத்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். நீயும் இப்போதெல்லாம் சரியா தூங்காம அதையும் இதையும் யோசிச்சு கவலைப்படக்கூடிய ஆளாக மாறிவிட்டாய். இனிமேலாவது கவலைப்படுறதுனால எதுவும் சரியாக போறதில்லைன்ற முடிவுக்கு வா. சும்மா உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதாலையும் கவலைப்படுறதாலையும் வருத்தப்படுறதாலையும் வாழ்க்கை மாறிவிடாது தானே.
வாழ்க்கைக்குன்னு ஒரு இயல்பு இருக்குது, யதார்த்தம் இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கை எப்படி அமையணும்னு எழுதப்பட்டிருக்கோ அதன்படிதானே அவன் வாழ்க்கையில் எல்லா விஷயமும் நடக்கும். நீயும் உன் வாழ்க்கையில் இயல்பாக யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கொள்ள முயற்சி செய். முடிஞ்ச அளவுக்கு தனிமையில் உக்காந்து சோர்ந்து போகிறதையும் சோம்பலாக தெரிகிறதையும் நிறுத்திக்கிட்டு எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயத்த சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோடு செய்ய முயற்சி செய். ஒருபோதும் உன்னை நீயே பலவீனமாக நினைத்து கொள்ளாதே. எந்த ஒரு மனிதன் தன்னைத்தானே தாழ்வாகவும் தான் பலசா பலவீனம்னு நினச்சிக்கிறானோ அவன்தான் தோல்வி அடைந்தவன். நீ எப்போதும் உன்னை உயர்வான ஆளாக, பலசாலியாக, புத்திசாலியாக, அதிர்ஷ்டசாலியாக நினச்சினா உன் நினைப்பையெல்லாம் நிஜமாக்கி உன் வாழ்க்கையில நிச்சயமாக நான் அற்புதம் செய்வேன் என் செல்வமே. இத்தனை நாளா நீ அடைஞ்ச துன்பத்தை விட உனக்கு கிடைச்ச அனுபவம் அதிகம். துன்பத்தையெல்லாம் மறந்துடு. ஆனால் அந்த துன்பத்தின் மூலமாக உனக்கு கிடைச்ச அனுபவத்தை நீ ஒருபோதும் மறக்காதே. அந்த அனுபவம் உன் மனசுக்குள்ளே இருக்கும்போது இனி யாருக்கிட்டையும் எதன் மூலமாகவும் எந்த விஷயத்திலும் நீ ஏமாந்து போக மாட்ட. யாருக்கும் பிரச்சனை இல்லாமல், யாருக்கும் தொல்லை கொடுக்காம உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்வதுதான் சரியான வாழ்க்கையாக இருக்கும். ஒழுக்கம்தான் ஒரு மனிதனுக்கு உண்மையான செல்வமாக இருக்கும். மானமும் அறிவும் ஒழுக்கமும் உனக்குள்ள எப்போதுமே மேன்மையானதாக, உயர்வானதாக, நல்ல குணத்தோடு நீ இருக்கிறதால தான் உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இந்த உலகத்து மனிதர்கள் எப்படி இருக்காங்கன்னா, நல்ல மனிதனாகிய உன்னை போல இருக்கிறவங்கள பார்த்து தப்பாக பேசுகிறாங்க. இதுவே ஒரு தவறான மனிதன் நல்லா காசு பணம் வசதியோடு இருக்கானா அவனை நல்லவன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு பேசுகிறாங்க. ஒரு தவறான மனிதனை பற்றி நல்லா பேசுறதுங்கிறது ஒரு நல்ல மனிதனை பற்றி தவறாக பேசுறதை போலதான். இப்படி எல்லாத்தையும் தவறாகவே புரிஞ்சுக்கக்கூடிய இந்த மனிதர்களுக்கு மத்தியில நீயாவது எல்லாத்தையும் சரியா யோசிக்க முயற்சி செய். நானும் உன் கூடவே இருந்து எது சரி எது தப்புங்கிறதையும் நீ எப்படி நடக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதையும் நிச்சயமாக உனக்கு உணர்த்தி காட்டுறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே நல்லதே நடக்கணும்னு நினைக்கக்கூடிய, பிரார்த்திக்கக்கூடிய, வழிபடக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தினா கண்டிப்பாக நீ நல்லா இருப்ப. உன் வாழ்க்கையிலையும் நல்ல விஷயங்கள் நடந்து நீ நிம்மதியாக வாழ முடியும் என் செல்வமே. எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடிய, அடுத்தவன் கஷ்டப்படும் போது அதை பார்த்து வருத்தப்படக்கூடிய மனிதர்கள் தான் எனக்கு பிரியமான பிள்ளைகளாக இருப்பாங்க.
அப்படிதான் அடுத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்து மனசும் இறங்கி அவர்களுக்காக உதவி செய்யணும்னு நினச்ச உன்னை என்னுடைய பிள்ளையாக நான் ஏற்றுக்கிட்டேன். எப்போதுமே ஆயிரம் பேர் நிற்கிற கூட்டத்தில் அவங்க செய்கிறதையே நானும் செஞ்சுட்டு கூட்டத்தில் ஒருத்தனாக இருந்துட்டு போகிறேன்னு நீ ஒருபோதும் நினைக்காதே. கூட்டத்தில் நிற்பது எளிதானது, ஆனால் தனியாக நிற்கிறதுக்கு தான் தைரியம் வேணும். கூட்டத்தில் ஒருத்தனாக இருக்கிறத விட தனியாக கூட்டத்துக்கு முன்னால் ஜெயிச்சவனா தலைவனா வெற்றி பெற்றவனா நீ எப்போதும் நிற்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். நீயும் தனித்திறமையோடு தனித்துவம் பெற்ற பிள்ளையாக, வாழ்க்கையில் தனியாகவே நின்று ஜெயிச்ச பிள்ளையாக வாழ்ந்து காட்டணும் என் செல்வமே. அடுத்தவங்க எப்படிலாம் இருக்கணும்னு நினைக்கிறியோ அதே போல் நீயும் இருந்துவிடு. அடுத்தவங்க உனக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறியோ அதே போலவே நீயும் அவர்களுக்கு செய்ய பழகு. முதல்ல உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் இது அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ நினச்சி நீயாவே கற்பனை செஞ்சுக்கிட்டு கவலைப்படுறத நிறுத்திடு. எப்போவுமே உன் வாழ்க்கையில் எல்லாமே தப்பாக தான் நடக்கும்னு நீயே ஒரு முடிவுக்கு வராதே என் செல்வமே. எந்த விஷயத்தை எப்படி நடத்தணுங்கிற பொறுப்பு என் கைகளில் இருக்குது. நான் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் தப்பான விஷயங்களும் தவறான நிகழ்வுகளும் நடக்கும்படி விட்டுட மாட்டேன். கடந்த காலத்தில் வேணும்னா நீ நினச்சது நடக்காமல் போயிருக்கலாம், நீ நினைக்காதது நடந்து உனக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம். ஆனால் இனிமே அப்படிப்பட்ட தவறான விஷயங்கள் உன் வாழ்வில் நிகழாது. ஏன்னா தப்பும் தவறுமா இருந்த உன் கடந்த காலமெல்லாம் இப்போ முடிவுக்கு வந்து இப்பொழுது உன்னுடைய நிகழ்காலத்தை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும்னு முடிவெடுத்து தானே நான் உன்னை பார்க்க வந்தேன். கடந்த காலத்தை நினச்சி கவலைப்படாம இனி நீ சந்தோஷமாக இரு. இந்த பிரபஞ்சத்தை விட அபார சக்தி கொண்ட அற்புதமான உன் மூளைய சும்மா வீணாக்காதே. எந்த விஷயத்தையும் நல்லா யோசிச்சு சிறப்பாக நீ வேலை செய்ய ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கையில இனி எந்த பிரச்சனையும் வராது. நல்ல எண்ணங்கள் உன் மனசுக்குள்ள அதிகமாக அதிகமாக உன் உள்ளத்தில் நல்ல வலுவான சக்திகள் உருவாகும். எப்பவுமே நல்ல எண்ணங்களோடு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. வெளிச்சமாக இருக்கிற இடத்துல தனியாக நடந்து போகிறத விட இருட்டில் கஷ்டப்படுறவங்களுக்கு துணையாக நீ நடந்து போனினா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இருளில் உன் நண்பருக்கோ உறவுகளுக்கோ துணையாக ஆதரவாக அவர்களை அரவணைத்து நீ செல்லும்போது உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் வந்து நின்று உன்னை பாதுகாத்து உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையெல்லாம் சிறப்பாக நடத்தி கொடுப்பேன். இந்த உலகமும் உன்னுடைய வாழ்க்கையும் வெறும் துன்பங்கள் மட்டும் நிறைஞ்சது நீயாக நினச்சிக்காத.
இந்த துன்பங்களை எல்லாம் தாண்டி மிகப்பெரிய இன்பமயமான வாழ்க்கை உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை எதிர்கொண்டு வாழ பழகுனினா கூடிய சீக்கிரம் வெற்றியின் சிகரத்தை எட்டி பிடிச்சிடலாம். எப்போதுமே நீ துணிஞ்சு தைரியமாக செயல்படு. எந்த விஷயத்திலும் யாருக்காகவும் எதுக்காகவும் நீ பயப்படக்கூடாது. மிஞ்சி மிஞ்சி அவங்க உன்னை என்ன செஞ்சிட முடியும்? உன்னை திட்டலாம், உன் கூட சண்டை போடலாம், இல்லாட்டி அதிகபட்சமாக போனால் அடிக்கலாம், அவ்வளவுதானே தவிர யாராலும் உன் தலையை துண்டாக வெட்டிவிட முடியாதல்லவா? எதுக்கும் யார்கிட்டையும் போய் பேச பயப்படாத. எதையும் கலந்து ஆலோசிக்கவும் தயங்காதே. எதுவாக இருந்தாலும் முகத்துக்கு நேராக பேசக்கூடிய, உன் மனசுல இருக்கதை வெளிப்படுத்தக்கூடிய திறமையா புத்திசாலித்தனமா யோசிச்சு பேசக்கூடிய பிள்ளையாக இரு. உன் வாழ்க்கையில இப்போது இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் கூடிய சீக்கிரம் ஒன்றுமில்லாமல் போகும். உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை நினைச்சு தானே நீ எப்ப பார்த்தாலும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கு, கவலையா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. உனக்கு ஒரு உண்மையை நான் சொல்லட்டுமா? பிரச்சனைகள் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில நீ மாத்தி மாத்தி யோசிச்சு இதை எப்படி சரி செய்யலாம், அதை எப்படி சரி செய்யலான்னு தினமும் புதுசு புதுசா சிந்தனை செஞ்சு வாழ்க்கையை புத்துணர்ச்சியோடு வாழுவாய். பிரச்சனையே இல்லாம வாழ்க்கை ஒரே மாதிரி போய்கிட்டு இருந்ததுன்னா தினமும் சாப்பிட்டோம், வேலை செஞ்சோம், தூங்கணும்னு இருந்தா வாழ்க்கையில சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும். அதனால தான் உன் வாழ்க்கையை உனக்கே ஒரு புதிது விதமாக காட்டவும் சுவாரஸ்யத்தோடு உனக்கு கொடுக்கவும் உன்னுடைய திறமையையும் அருமையையும் பெருமையையும் நீ புரிஞ்சுக்கிட்டு உனக்கு எவ்வளவு சக்தி இருக்கு, உனக்கு எவ்வளவு திறமை இருக்குன்றத உனக்கே புரிய வைப்பதற்காக தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் நான் கொடுக்கிறேன். கண்டிப்பா நீ உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நீ வாழ்க்கையில ஜெயிக்க தான் போற. எப்பவுமே எல்லா உயிர்கள் மீதும் இரக்கத்தோடும் அன்போடும் பாசத்தோடும் நடந்துக்கோ. உனக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு அதை அடைவதற்காக முழு முயற்சியோடு நீ போராடும்போது, முழு முயற்சியோடு நீ வேலை செய்யும்போது நீ எதிர்பார்த்த அந்த வெற்றிகளை நான் உன் கைகளில் கொடுத்தே தீருவேன். எப்போதும் யாராவது தப்பு செய்கிறாங்கன்னு தெரியும் போது தைரியமாக போய் அவங்கள திருத்த முயற்சி செய். ஒருத்தன் தப்பு செய்கிறான்னு தெரிஞ்சும் அதை தண்டிக்காமல் இருப்பது அதை அங்கீகரிப்பதற்கு சமமாகிவிடும். உன் குடும்பத்திலேயோ அல்லது உன்னை சுற்றி இருக்கிறவங்களோ அல்லது உன்னுடைய பிள்ளைகளோ அல்லது உன் கூட இருக்கிறவங்களோ யார் தவறு செய்தாலும் அதை ஒருபோதும் அங்கீகரிக்காதே. தவறுக்கு துணை போகாம முடிஞ்ச அளவுக்கு அதை எடுத்து சொல்லி திருத்த முயற்சி செய். அவங்க திருந்துற மாதிரி தெரியலைன்னா சற்றும் யோசிக்காமல் தவறான செயல்களை செய்பவர்களை விட்டு விலகி நின்னுடு என் செல்லமே.
உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியை முழுவதுமாக தருவதற்கு நான் தயாராக இருக்கேன். இத்தனை நாட்களாக இருளாக இருந்த உன் வாழ்க்கையில இப்போது வெளிச்சத்தை கொடுத்து பிரகாசிக்க செய்வேன். நீ எப்போதும் அமைதியாக இருந்தினா கண்டிப்பாக உன் வாழ்க்கை அழகாகவே மாறும். எப்பவுமே உன்னுடைய பழக்க வழக்கத்தையும் உன்னுடைய பேச்சையும் நீ சரியாக வச்சுக்கிட்டினா உன்னுடைய எதிர்காலங்கிறது நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக கண்டிப்பாக அழகானதாக இருக்கும்.